ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். என்னடா கையில் தடியோடு இருக்கானே அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? ஸோ நிறைய பேர் வந்து இந்த தடி எதுக்கு கையில் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய தென் கைலாயம் அப்படின்னு குறிப்பிடக்கூடிய ஸ்ரீ வெள்ளையங்கிரி ஆண்டவரை தரிசனம் பண்ணுறதுக்காக தான் நம்ம அங்கே போக போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து இந்த வெள்ளையங்கிரி ஆண்டவரை தரிசனம் பண்ண போகக்கூடிய அந்த மலைப்பாதைகளை பற்றின விஷயங்கள், அங்கே அமைஞ்சிருக்கக்கூடிய சூப்பரான இயற்கை காட்சிகள், அதிசயங்கள் அனைத்தையும் வந்து இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணி நம்ம போட போகிறோம். ஸோ எனக்கு இந்த வெள்ளையங்கிரி மலை ஏற்றம் வந்து பார்த்திங்கன்னா 4வது முறையாக வந்து நான் போகிறேன். ஸோ இது வரைக்கும் வந்து நம்ம இந்த வீடியோ வந்து நம்மளோட சேனலில் போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. ஏன்னா ஒரு வருஷம் தான், போன வருஷம் நம்ம சேனலை ஸ்டார்ட் பண்ணோம். கரெக்டாக ஒரு வருஷம் ஆகுது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணிட்டோம். அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில். ஸோ இப்போ வரைக்கும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி. ஸோ தொடர்ந்து நீங்கள் மீண்டும் எங்களுக்கு சப்போர்ட் வந்து கொடுக்கணும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இந்த வெள்ளையங்கிரி மலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய அதிசயங்கள் அனைத்தையும் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, வெள்ளையங்கிரி மலைப்பயணம் இனிதே வந்து தொடங்கியது. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா மணி 10:30 மணி ஆகுது. ஸோ காலையில் எப்படியும் ஆகிடுன்னு நினைக்கிறேன் போய் சேர்றதுக்கு. வெள்ளையங்கிரி குழு, இதெல்லாம் எங்களோட வெள்ளையங்கிரி குழு. நிற்கிற கூட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குச்சி எடுக்கிறதுக்காக நிற்கிது கூட்டம். எவ்வளோ ரஷ் நிற்கிது.
மிகு வெள்ளியங்கிரி ஆண்டவர் திருக்கோயிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
இதுதான் கோவில் வளாகத்தில் அமைச்சிருக்கக்கூடிய மேலே மலையேறதுக்கான செக்கிங் பாயிண்ட். ஸோ பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் மேலே மலையேறதுக்கு அனுமதிச்சனால இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச்மெண்ட்லாம் வந்து ப்ராப்பராக பண்ணாமல் வச்சிருக்காங்க. பிப்ரவரி 14, 15 அதாவது சனி ஞாயிறு வந்து பார்த்தீங்கன்னா இந்த செக்கிங் பாயிண்ட்ல நானும் இருப்பேன். என்ன நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். நீங்கள் பேக்ல ஏதாவது பிளாஸ்டிக்ஸ் கொண்டு வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு பிளாஸ்டிக் பேக்ல வந்து ஸ்டிக்கர் ஒட்டி ஒரு 20 ரூபாய் வாங்கிட்டு அனுப்புவாங்க. ஸோ ரிட்டன் நீங்கள் வரும்போது அந்த பிளாஸ்டிக்ஸை அவங்ககிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. மேக்ஸிமம் நீங்கள் பிளாஸ்டிக் பொருளை வந்து மேலே கொண்டு போகிறதுக்கு அவாய்ட் பண்ணுங்க. ஓம் நமச்சிவாய. வெற்றிகரமாக மலையேற ஆரம்பிச்சாச்சு. நைட்டு மணி என்ன 11:20. மொதல் மலை இப்போ தான் ஏற ஆரம்பிச்சிருக்கோம்.
ஃபஸ்ட்டு மலை ஏறி முடிஞ்சாச்சு. 12:30 மணிக்கு 11:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். மணி 12:30, கரெக்டாக 1 மணி நேரம். ஸோ இங்கே விநாயகர் கோயில் இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மலை. இங்கே வந்து ஜூஸ் கடை இருக்குது. ஸோ இதை விட்டால் வேறு கடைங்க வந்து கிடையாது. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால வேறு கடைங்க இல்லை. இப்போ வெள்ளையங்கிரி ட்ரஸ்ட்டு அமைப்பில் இருக்கவங்கள வந்து நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு இது வந்து கிரியேட் ஆச்சு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து ஒரு ரிக்வஸ்ட் வச்சாங்க. என்ன அப்படின்னா, பிளாஸ்டிக்கை வந்து மேக்ஸிமம் வந்து மலைக்கு கொண்டு வராதிங்க, அப்படியே கொண்டு வந்தாலும் ரிட்டன் எடுத்துகிட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரிக்வஸ்ட் வந்து நம்மகிட்ட வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் வெள்ளையங்கிரி வந்து ட்ரெக்கிங் வந்துறீங்க, சிவனை வந்து தரிசிக்க வரீங்க அப்படின்னா மேக்ஸிமம் பிளாஸ்டிக் பொருட்களை அவாய்ட் பண்ணுங்கள். பிளாஸ்டிக் வந்து அப்படியே நீங்கள் கொண்டு வந்தாலும் தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் கொண்டு வந்தாலும் மலையில் வந்து போட்டுட்டு போகாதீங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் அந்த பொல்யூஷனை கிரியேட் பண்ணும், இயற்கையை வந்து ஸ்பாயில் பண்ணும் அப்படின்றதுனால வந்து அந்த வெள்ளையங்கிரி ட்ரஸ்ட்டில் இருக்கிறவங்க நம்மகிட்ட ரிக்வஸ்ட் வச்சாங்க. ஸோ அவங்களோட வேண்டுதலுக்கு இணங்க இந்த இது வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ வெள்ளையங்கிரி ட்ரெக்கிங் வர்றவங்க, சிவனை தரிசிக்க வர்றவங்க பிளாஸ்டிக்கை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் மலைக்கு ஏற வரீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருட்கள், இரவு பயணம் பண்ண போகிறீங்கன்னா டார்ச் லைட்டு கொண்டு வந்துருங்க, மறக்காமல் தண்ணி பாட்டில் கொண்டு வந்துருங்க. ஸோ மிகவும் கடுமையான ஒரு பயணமாக இது இருக்கும். ஸோ வந்து ஃபிட்னஸ் வந்து ரொம்ப முக்கியம். ரொம்ப பாடி வெயிட் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து வராதிங்க. அது கோவிலுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா அதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து நைட் அப்படின்றதுனால இந்த இடம்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத என்னால் கரெக்டாக வந்து காமிக்க முடியல. ஸோ மலை ஏறி முடிஞ்சு சிவனை தரிசனம் பண்ணிவிட்டு கீழே வரும்போது உங்களுக்கு டீட்டெயிலாக எல்லாத்தையும் வந்து நான் காமிக்கிறேன். மணி எத்தனை? மணி 2:15. மூணாவது மலையா நாலாவது மலையானே தெரில. பயங்கர டஃப்பு. அப்படியே மலையில் நடந்துட்டு இருக்க அந்த பாறையிலே சாஞ்சாச்சு, ரொம்ப முடியல. ஸோ ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் போகணும். இன்னும் ஃப்ளாட் வர்றதுக்கு இன்னொரு 500 மீட்டர்ஸ் மேலே போகணும். போனதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ளாட் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 2 மலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறம் திரும்ப கீழே இறங்கும். அதுக்கப்புறம் 7வது மலை எட்டு குத்துக்கா மேலே ஏறும். ஸோ காலையில் சூரிய உதயத்துக்கு சாமி தரிசனம் பார்க்க போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். திரும்ப ரிட்டர்ன் வரும்போது தான் அந்த வெளிச்சத்தில் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக எடுக்க முடியும். நாலாவது மலை view point Isha Yoga centre வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து வியூ ஆகுது. பகலில் திரும்ப சூப்பராக வந்து கிளியர் வியூவில் காட்டுறேன். அஞ்சாவது மலை குளிர், சரியான குளிர். வர்றவங்க மறக்காமல் சொட்டர் எடுத்து வந்துடுங்க. நைட்டு மலை ஏறுறவங்க அங்கே பாருங்க எவ்வளோ பனி பெய்யுது. ஸோ சொட்டர் வந்து நான் எடுத்து வரல. ஸோ அதோட விளைவு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த துண்டு இதை போட்டுட்டு இருக்கேன், முக்காடு போட்டுட்டு உட்காந்துருக்கேன். சுக்காப்பி சூப்பராக இருக்குடா, இல்லை நல்லா இருக்கு ப்ரோ. நல்லா இஞ்சிலாம் போட்டு.
டைம் 6:30. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். பாருங்க சீனிக்ஸ் பா எப்படி இருக்கு பாருங்கள். இயற்கையின் கொள்ளை அழகான அந்த காட்சியை வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ கிட்டத்தட்ட நேற்று நைட்டு 11:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி காலையில் மணி 6:30 மணி ஆச்சு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து போக வேண்டியது இருக்குது. ஸோ இவ்வளோ தூரம் வந்து இன்னும் நான் மேலே ஏறணும். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கான ஒரு காட்சி தான் இது. நம்ம இப்போது ஏழாவது மலையின் உச்சியில் வந்து இருக்கிறோம். ஸோ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உதயமாகறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் இந்த க்ளவுடாக வந்து ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு அழகான ஒரு சுச்சுவேஷன் வந்து இது. ஸோ இது வந்து பார்க்க முடியாது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ உங்களுக்காக இந்த காட்சியை வந்து நான் பேக் கேமராவில் ரெக்கார்ட் பண்ணி போடுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்து பார்த்து பார்த்து.
8 மணி நேரம் கரடு முரடான பாதையில் கிட்டத்தட்ட 5.5 கிலோமீட்டர் நடைப்பயணம் பண்ணி 5000 கடல் மட்டத்துலேருந்து 5000 மீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய வெள்ளையங்கிரி ஆண்டவரை வந்து நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கீழே இறங்கிட்டுருக்கோம். ஸோ வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வீடியோ இன்ட்ரடக்ஷனில் நைட்டில் நம்ம ஏற ஆரம்பித்தோம் அப்படின்றதுனால இந்த லொக்கேஷன்லாம் உங்களுக்கு சரியாக காட்ட முடியல. ஸோ இனிமேல் கீழே இறங்கும்போது இந்த பாதை எவ்வளோ கடினமான ஒரு பாதை, இங்கே வர்றது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து தெளிவாக வந்து நான் காட்டுறேன். ஒரு ஒரு மலையும் வந்து ஏறும்போது இறங்கும்போது அதில் என்ன சேலஞ்சஸ் இருக்குது அப்படின்றத தெளிவாக வந்து சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இறங்குறது 7வது மலை. ஸோ அந்த இடத்துல தான் வெள்ளையங்கிரி ஆண்டவர் வந்து இருக்கார். எவ்வளோ செங்குத்தாக இறங்குது பாருங்கள். கொஞ்சம் கால் மிஸ் ஆனாலும் நேராக கீழே தான் போய் உருண்டு வந்து விழுவோம். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து கீழே இறங்கணும். கொஞ்சம் டைம் எடுக்கும். கால் வந்து சறுக்கிருச்சு அப்படின்னா கூட இருக்கிறவங்களும் சேர்த்து இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இறங்கணும். ஸோ அடுத்து இப்போ 7வது மலை இறங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ளாட் சர்ஃபேஸ் வந்து வரும். கொஞ்சம் தூரத்துக்கு நம்ம நடந்து போகலாம். ஸோ அதெல்லாம் ஒன் பை ஒன்று வந்து பார்க்கலாம் வாங்க. காலை டிஃபன் என்னது அது தம்பி? சப்பாத்தி. ப்ரோ வந்து சப்பாத்தி இட்டு வந்திருக்காரு. அப்படியே ஒரு ஓரமாக பாறையில் உட்காந்து சாப்பிட்டு போக வேண்டியதான். ஏன்னா நைட்லாம் ஃபுல்லாக சாப்பிடவே இல்லை. இன்னைக்கு கீழே கோயிலுக்கு போகிறதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு திரும்ப இங்கேருந்து ஒரு 6 மணி நேரம் ஆகும். ஸோ மத்தியானம் லஞ்சு அங்கே கோவிலில் அன்னதானம் போடுவாங்க. அங்கே சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி ஒரு தூக்கத்தை போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டுக்கு போகணும். எப்படி பார்த்தாலும் நைட் ஆகிடும்னு நினைக்கிறேன். நாம் இப்போது 6வது மலை வந்து வந்துட்டோம். இந்த 6வது மலையோட சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மலை வந்து பாதி வந்து ஃப்ளாட்டாகவும், இப்போ நம்ம போகிறோம் இல்லையா பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஃப்ளாட்டாக வந்து இருக்கும் பாதி. மீதி பாதி மலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப செங்குத்தாக, ரொம்ப நேரோவான, அதாவது ரொம்ப ஒடுக்கமான ஒரு பாதையாக வந்து இருக்கும். அதில் ஒருத்தர் தான் ஏறி ஒருத்தர் தான் இறங்க முடியும். ஸோ அது கொஞ்சம் சேலஞ்சாக இருக்கும். ஸோ அது போக இந்த மலையில் நீங்கள் இந்த இடத்துல வந்து இப்போ பார்த்துட்ருக்க இந்த லொக்கேஷனில் நீங்கள் நடந்து போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா வலது பக்கத்தில் இந்த மேகமூட்டமாக தெரியுது இல்லையா, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கேரளா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிறுவாணி அணையை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஸோ அது எப்படி இருக்குன்னு பார்க்கும். மேகக்கூட்டங்கள் அதிகமாக இருக்கிறதுனால சிறுவாணி அணை பார்க்க முடியுமா அப்படின்றது வந்து தெரியல, தெரியுமான்றது தெரியல.
ஒரு நிமிஷம் காட்டுறேன். பயங்கரமாக அப்படியே அந்த இடம் பாருங்க, அப்படியே ஃபாகியாக அப்படியே வந்து ஸ்ப்ரெட் ஆகி அப்படியே இந்த பக்கம் வருது. ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா அது ஒன்றும் தெரியல, ஏன்னா ஃபுல்லாக வந்து மேகம் வந்து ஃபுல்லாக வந்து மறைச்சிருச்சு, அதனால தெரியல. ஸோ இங்கேருந்து நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா சிறுவாணி டேமோட அணையை வந்து இங்கே நம்ம பார்க்க முடியும். அது போக இந்த ஆறாவது மலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டி சுனை வந்து இருக்குது. ஸோ இங்கே வெள்ளையங்கிரி மலைக்கு வந்து வர்றவங்க கண்டிப்பாக அந்த ஆண்டி சுனையில் வந்து குளிச்சுட்டு இதான் வந்து இந்த வெள்ளையங்கிரி ஆண்டவரை தரிசனம் பண்ணுறதுக்காக வருவாங்க. ஸோ அது வந்து ஒரு முக்கியமான ஒரு சிறப்பான ஒரு விஷயமா வந்து இங்கே கருதப்படுது. ஸோ இன்றைக்கி டேயில் நாங்கள் வரும்போது அந்த ஆண்டி சுனையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நீர் ஊற்று வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாக வந்தது. அதனால் வந்து தண்ணி கொஞ்சம் கலங்கலாக இருந்தது. ஸோ ஜஸ்ட்டு கால் கை மட்டும் நனைச்சிட்டு நாங்கள் வந்து வந்துட்டோம். சிலப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லாயிருக்கும் சூப்பராக. அதிகாலை நேரத்தில் அப்படியே கரண்ட்டு சாக்கடிக்கிற மாதிரி ஒரு குளிர்ந்த தண்ணியில் வந்து அதில் குளிக்கும்போது நம்ம அவ்வளோத்தனை மலைகள் வந்து கடந்து வந்த அந்த உடம்புல இருக்க அந்த அலுப்பு ஃபுல்லாக அந்த தண்ணியில் குளிச்சோன்னா வந்து போயிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த தண்ணியோட சிறப்பு அதுதான். ஸோ அந்த ஆண்டி சுனையில் குளிச்சுட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விநாயகர் சன்னதி இருக்கும். அதை வணங்கிட்டு நம்ம மேற்கொண்டு இந்த இது தெரிகிற இந்த ஏழாவது மலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த வெள்ளையங்கிரி ஆண்டவரை தரிசனம் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பிரயாணம் பண்ணலாம். ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது மலையில் இருக்கக்கூடிய சிறப்பு. ஸோ நெக்ஸ்ட்டு போகும்போது அது எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நான் இப்போ காட்டுறேன். இதுதான் அந்த ஆண்டி சுனை. ஸோ இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள்லாம் குளிச்சுட்டு வெள்ளையங்கிரி ஆண்டவர் தரிசிக்க போவாங்க. இந்த ஆறாவது மலையில் இந்த பாதை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மிகவும் செங்குத்தான ஒரு பாதை. கீழே இறங்கும் போதும் மேலே ஏறும்போதும் ரொம்ப கவனமாக செயல்படணும்.
நாம் இப்போது ஆறாவது மலை முடிஞ்சு அஞ்சாவது மலையில் வந்து நடந்து போய்கிட்டுருக்கோம். ஸோ அஞ்சாவது மலை வந்து பார்த்தோன்னா பெருசாக சேலஞ்ச் எதுவும் கிடையாது. ஃப்ளாட்டாக இந்த மாதிரி புல்தரையில் நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மலையை வந்து நம்ம கடந்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக நிறைய பாறைகளை வந்து நம்மளால் பார்க்க முடியும் இந்த மலையில். இந்த பக்கம் இருக்கு பாருங்க. ஸோ இது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பீமனின் களி உருண்டை அப்படின்றது வந்து சொல்கிறாங்க. குறிப்புகளும் வந்து இருக்குது. பட் அதோட வரலாற்று விஷயங்கள் என்ன அப்படின்றது வந்து நமக்கு சரியாக தெரியல. ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் யாராவது வந்து அதுக்கான ரீசன் என்ன, ஏன் அப்படி வந்து பீமனின் களி உருண்டைன்னு சொல்கிறாங்க, இந்த உருண்டை உருண்டையாக இருக்கிற இந்த பாறையை அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் அஞ்சாவது மலையோட பாதை. ஸோ ரொம்ப கொஞ்சம் நீட்டாக கொஞ்சம் ஈஸியாக தான் வந்து இருக்கும். நான் ஆக்சுவலி மீண்டும் மீண்டும் இதை சொல்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு தப்பாக நினைக்காதீங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நானே வந்து நிறைய இடத்துல வந்து பார்த்தேன். இந்த வெள்ளியங்கிரி மலையில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு பிளாஸ்டிக் பொருளெல்லாம் வந்து அப்படி அப்படியே மலையில் வந்து போட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ பிளாஸ்டிக் இல்லாமல் வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் கொண்டு வர ப்ராடக்ட்டில் பிளாஸ்டிக் பேக் பண்ணி தான் வந்து கொண்டு வருவீங்க. அது தப்பு இல்லை, கொண்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சாப்பிட்டுட்டு அந்த பிளாஸ்டிக் பொருளை இந்த மலையிலே வந்து விட்டுட்டு போகாமல் போகும்போது எடுத்துகிட்டு போயிடுங்க. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழல் வந்து பார்த்திங்கன்னா மாசுபடும். உங்களை பார்த்து இன்னும் 4 பேர் வந்து அதே தவறை வந்து பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளியங்கிரி மலை வந்து குப்பைக்காடாக வந்து மாறிடும். வனவிலங்குகள் இங்கே வசிக்கிறதுக்கு தகுதி இல்லாத ஒரு காடாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளியங்கிரி மலை மாறிடும். ஸோ அதுக்கு வந்து எந்த ஒரு விதத்துலேயும் வந்து மனிதர்களாக நாம் வந்து இருக்கக்கூடாது. அதனால் இங்கே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் பொருள் யூஸ் பண்ணீங்கன்னா அதை சாப்பிட்டுட்டு அந்த பிளாஸ்டிக்கை எடுத்துகிட்டு போயிட்டு கீழே போயிட்டு குப்பைத்தொட்டில் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி. அஞ்சாவது மலை முடிஞ்சிருச்சு. அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா சம்பவமே இருக்குது. 4 3 2 1 4 மலையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டஃப்பான ஒரு மலை தான். அதில் ஓரளவுக்கு கொஞ்சம் ஓகே அப்படின்னா 2ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் மலை கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். 4 1 வந்து பார்த்திங்கன்னா நம்மளை முட்டி கலன்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெயின் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அவ்வளோ டஃப்பான வந்து ஒரு மலை. ஸோ இதில் 3 எப்படி பெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாம் மலையில் வந்து பார்த்திங்கன்னா வழுக்குப்பாறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து அங்கே இருக்குது. ஸோ அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அந்த இடம் ஏறுறதுக்கு. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் பெட்டர். ரெண்டாவது மலை கொஞ்சம் சின்ன மலை, ஸோ ஸ்டெப்ஸ் தான் அப்படின்றதுனால அதையும் வந்து ஈஸியாக ஓவர் கம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த 1 2 3 4 மலைகளில் பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை விநாயகர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா 1வது மலை முடிஞ்சோடனே இங்கே இருக்கும். அடுத்தது ரெண்டாவது மலையில் வந்து பார்த்திங்கன்னா பாம்பாட்டி சித்தர் குகை கோயில், அப்புறம் பாம்பாட்டி சித்தர் சுனை. அங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வரும், நல்லா சுவையான தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா ஜில்லுன்னு ஐஸ் வாட்டர் மாதிரி வரும். ஸோ வர்றவங்க வாட்டர் பாட்டிலை பிடிச்சிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம், சூப்பராக இருக்கும் அந்த தண்ணி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த 1 2 3 4 மலைகளில் வந்து அவசியம் வந்து பார்க்க வேண்டிய விஷயங்கள். ஸோ இப்போது அந்த வழித்தடங்கள்லாம் எப்படி இருக்குது, ஏன் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்றத வந்து வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மூணாவது மலை வழுக்குப்பாறை இறங்கிட்டோம். ஸோ மூணாவது மலை கிட்டத்தட்ட முடிய போகுது. இன்னும் 2 மலை இருக்குது, 1 2. ஸோ ரெண்டாவது மலை முடிஞ்சோடனே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை விநாயகர் கோயில். ஸோ அங்கே தரிசனம் பண்ணிட்டு போகணும். மொபைலில் பேட்ரி டவுனு, நம்மளோட பாடியிலையும் பேட்ரி டவுனு. ஒன்றாவது மலையில் உள்ள வெள்ளை பிள்ளையார் கோயில் ரீச் பண்ணியாச்சு. இன்னும் ஒரே ஒரு மலை தான் வந்து இறங்க வேண்டியது இருக்குது. அதுதான் இருக்கையிலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒன்றாவது மலை வந்துட்டோம் ஃபைனலாக. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மணி 1:20. நேற்றுக்கு நைட்டு 11:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். சாமி தரிசனம் வந்து 9 மணிக்கு பார்த்தோம் காலையில். ஸோ 9 மணிக்கு திரும்ப கீழே இறங்க ஆரம்பித்தோம். மணி இப்போ 1:30 மணி. இப்போ தான் ஒன்றாவது மலை கீழே இறங்க ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும். ஸோ எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா 2:30, 2:30 மணிக்கு தான் வந்து நம்ம போய் கீழே போய் இறங்குவோம். ஸோ இப்போது ஓரளவுக்கு இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். வெள்ளியங்கிரி மலை யாரெல்லாம் வரலாம், யாரெல்லாம் வரக்கூடாது, எப்படி வந்து அவங்க பாடி ஃபிட்டாக இருந்தால் வரலாம் அப்படின்ட்டு.
ஓகேங்களா? ஸோ நீங்கள் வெள்ளியங்கிரி மலை வரணும் அப்படின்னு பிளான் பண்ணீங்க அப்படின்னா நான் சொல்ல விஷயங்கள்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஸோ வந்து மொதல் நாள் வந்து நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுங்க, கொஞ்சம் வாக்கிங் போங்க. ஸோ கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட நீங்கள் 45 அபோவ் இருந்தீங்கன்னா இங்கே வந்து மெடிக்கல் செக்கப் பண்ணுவாங்க. நீங்கள் உங்களுக்கு பிபி இருக்கா, சுகர் இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ அதில் எதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்கடுத்து முக்கியமாக ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக என் கூட இந்த தடி இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ வெள்ளையங்கிரி மலை நீங்கள் வரணுன்னா வெள்ளையங்கிரி ஆண்டவர் அடிவாரத்தில் வந்து அந்த ஆண்டவர் கோயிலில் இந்த தடி வந்து விற்பாங்க, 30 ரூபா. ஸோ இதை கண்டிப்பாக வாங்கிக்கிங்க. இது இல்லாமல் வெள்ளையங்கிரி மலை ஏறவும் முடியாது, இறங்கவும் முடியாது. ஸோ நம்மளோட ஒரு மூணாவது கை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து செயல்படும். ஸோ அதை கண்டிப்பாக வந்து வாங்கி வச்சுக்கிங்க. ஸோ இந்த தடியை வந்து நீங்கள் வெள்ளையங்கிரி போயிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களோட வீட்டில் போயிட்டு நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி முடியலை, நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்கன்னா கோயில் அடிவாரத்தில் எல்லாம் அந்த கம்பு வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அங்கே நீங்கள் போட்டு போயிடலாம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது உங்களோட ஓன் விஷஸ், உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதை மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரி மொபைலில் ஆல்ரெடி சார்ஜ் டவுனு. ஸோ என்னோடய பேட்ரி வந்து ஆல்ரெடி டவுன் ஆகி போச்சு. ஸோ ஏன்னா நேற்று நைட்லேருந்து தூங்கலை, சாப்பிடல, ஃபுல்லாக வந்து வாக்கிங்லேயே இருக்கும். கால்லாம் வந்து டோட்டலாக பஞ்சரு, முட்டிலாம் டோட்டல் பஞ்சர் அப்படின்றதுனால ஸோ இதுக்கு மேலே வந்து இந்த வீடியோவில் நான் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். சப்போஸ் நான் ஏதாவது விட்டுருந்தேன் அப்படின்னா பார்க்குற நீங்கள் மறக்காமல் வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெள்ளையங்கிரி பயணம் இனிதே முடிந்தது. ஸோ வந்து சேர்ந்தாச்சு பாருங்கள். ஸோ இதுதான் வெள்ளையங்கிரி கோவில் அடிவாரம். ஸோ இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா கையை கால் கழுவிட்டு அங்கே அன்னதானம் போடுவாங்க, சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிறதா இருந்தால் ரெஸ்ட் எடுக்கலாம், இல்லை அப்படியே வீட்டுக்கு கிளம்புறதா இருந்தால் கிளம்பிடலாம். அவ்வளோதாங்க.